Hello friends, welcome to JS JEGA world. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் என்ன பார்க்குறோன்னா, சுவையான வாழைப்பூ avial வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம வாழைப்பூ வந்து எப்படி க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து அந்த வாழைப்பூவில் வந்து ஒவ்வொரு மடலையும் வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணும்போது, இந்த பெருசாக இருக்கக்கூடிய ப்ரௌன் கலரில் இருக்கக்கூடியதை வந்து நாங்கள் மடலுன்னு சொல்லுவோம். அதை வந்து ரிமூவ் பண்ணும்போது அதுக்கு உள்ளாடி இருக்கக்கூடிய அந்த பூவை வந்து நம்ம லெஃப்ட் ஹேண்டோட அந்த தம் ஃபிங்கரால் நம்ம வந்து அதை வந்து ப்ரெஸ் பண்ணி இருத்தி பிடிச்சிட்டோன்னா அந்த மடலை வந்து நம்ம ஈஸியாக வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு மடலையும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய பூவை வந்து நம்ம இறுத்தமாக பிடிச்சிட்டோன்னா நம்மளுக்கு ஈஸியாக எல்லா மடலுமே நம்மளுக்கு வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு எல்லாமே வந்து நாம் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த பகுதி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக தான் இருக்கும், நல்லா பிஞ்சாக தான் இருக்கும். அதனால் மேலே உள்ள பகுதியில் அந்த ஒயிட் கலரில் வர்றது வரைக்கும் நம்ம வந்து இந்த மடலெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை அப்படியே விட்டுறலாம். ஏன்னா அது வந்து நம்ம ஈஸியாக வந்து நறுக்கிறதுக்கு வரும், அதனால் அதை விட்டுறலாம். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த பூவில் இருக்கக்கூடிய கள்ளன் கள்ளி அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணணும். இதில் வந்து அந்த ஒயிட்டாக இருக்கக்கூடியது ரெண்டு, ஒரு கம்பு வந்து கொஞ்சம் திக்னஸாக ஒரு பட்டு மாதிரி இருக்கும். அதையும் இந்த ஒயிட்டையும் வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணலாம். இதை வந்து நாங்கள் கள்ளன் கள்ளின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இதை நாம் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இது வந்து ரிமூவ் பண்ணாமல் நம்ம போட்டோன்னா ஒரு கசப்பு தன்மை வரும். அதை ரிமூவ் பண்ணிவிட்டு நாம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். இது அவியலுக்கு வந்து நாம் இந்த மாதிரி முழுசாக தான் போடணும். அதுக்காக ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் வந்து ஹீட் ஆனதும் தாளிப்புக்கு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து காஞ்சதும் தாளிப்புக்கு தேவையான அளவு கடுகு போட்டுக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடித்ததும் காஞ்ச மிளகாய் வந்து போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை அப்புறமா இந்த வத்தல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா நாம் வந்து அதை வந்து வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி நல்லா அந்த கருவேப்பிலையும் வத்தலும் நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்ச அப்புறமா நாம் எடுத்து வச்சுருக்கிற பல்லாரியை வந்து நம்ம போட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு வாழைப்பூவில் வந்து அந்த பெரிய பூக்கள் மட்டும் தான் நான் எடுத்துருக்கிறேன். அதுக்கு ஏற்றவாறு ஒரு அரை பல்லாரி வந்து இந்த மாதிரி நீள வாக்கில் நறுக்கி எடுத்துருக்கிறேன். அதையும் நம்ம ஆட் பண்ணி நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். அது வந்து ரொம்ப சாஃப்ட் ஆகணும்னு கிடையாது. ஓரளவு அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆனதுமே நாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இந்த வாழைப்பூவை வந்து நாம் வந்து அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் வந்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த வாழைப்பூ அந்த எண்ணெயிலே வந்து கொஞ்சம் வந்து வதங்கி வரட்டும். நம்ம வந்து விடாமல் கொஞ்சம் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து நம்ம பண்ணும்போது லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணிக்கோங்க. நல்லா வந்து நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். நம்ம ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த வாழைப்பூ வந்து வேகிறதுக்கு தேவையான அளவு சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா அது வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து நம்ம தெளித்து விட்டுக்கலாம். ரொம்ப அளவுக்கு அதிகமாக தண்ணி வேண்டாம். தேவையான அளவுக்கு வந்து நம்ம வந்து தெளித்து விட்டால் போதும். தெளித்து விட்டுட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு மறுபடியும் நம்ம வந்து மூடி போட்டு நல்லா வேக விட்டுடலாம். அது வேகக்கூடிய நேரத்தில் வந்து தேவையான அளவு தேங்காய் எடுத்து அது கூடவே ஒரு ஸ்பூன் ஜீரகம், காரத்துக்கு ஏற்றவாறு பச்சை மிளகாய், ஒரு சின்ன பீஸ் புளி எல்லாமே போட்டு நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேகும்போது அப்பப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம் வெந்திருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அதை நல்லா நம்ம வந்து கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அது வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி எல்லாமே வந்து நல்லா வெந்திருக்கு. ஸோ இந்த டயத்தில் வந்து நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலா வந்து போட்டுக்கலாம். கூடவே மஞ்சள் தூளும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா எல்லாமே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த மஞ்சளோட பச்சை வாசனை எல்லாமே போகிறது வரைக்கும் நல்லா நாம் வந்து வதக்கி விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா வந்து மிக்ஸ் ஆனதும் ஒரு 1 மினிட் மறுபடியும் மூடி போட்டு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். குக் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு சுவையான ஹெல்த்தியான வாழைப்பூ avial வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ஒரு tasty யாக இருக்கும். இது வந்து சுட சுட சோறு வச்சு நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அப்படி இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நம்ம வந்து நல்லா அது வந்து நம்ம வந்து நல்லா கிளறி கொடுத்துட்டு நம்ம வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். ஸோ இந்த ஃபுட் மெனு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.